சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இந்த ஆண்டின் இரண்டாவது தராவிகை நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். இங்கே பேசப்படுகிற, சொல்லப்படுகிற, பரிமாறிக்கொள்ளப்படுகிற செய்திகள் வெறும் சம்பிரதாயம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்க கூடாது. சம்பிரதாயத்துக்கு அஜித்து பேசுறாரு, சம்பிரதாயத்துக்கு நாம் உட்கார்ந்து கேட்குறோம் அப்படிங்கிற மனநிலையை தூரமாக தூக்கி வச்சுட்டு இன்று நமக்கு நமக்கு மத்தியில் என்ன பரிமாறிக்கிட்டோம், அதிலிருந்து எனக்கு இன்னைக்கு என்ன ஒரு புதிய செய்தி, அதிலிருந்து நான் என்ன படிப்பினையை பெறுகிறேன், அதிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில் என்ன நான் மாற்றங்களை ஆற்றப்போகிறேன், செய்ய போகிறேன் என்று பார்க்க வேண்டியது அவசியமான ஒன்று. தராவி முடிஞ்சால் அஜித் எந்திரிச்சு நின்று பேசுவார், நம்மெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்டுட்டு போவோம் அப்படிங்கிற மனநிலையை மாற்றிக்குங்க இன்ஷா அல்லாஹ். ரெண்டு தரப்புலையுமே அதை மாற்றிக்குங்க. சகோதரிகள்டேருந்து நிச்சயமாக மாற்றம் வரும் அப்படின்னு நம்பிக்கை நமக்கு இருக்குது. நம்ம பிள்ளைங்கள்ட்டேருந்து நான் அந்த மாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன். என் பிள்ளைங்கள்ட்டேருந்து நான் மாற்றத்தை நான் எதிர்பார்க்கிறேன். அல்லாஹ் கிருபை செய்யட்டும். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நிஅமத்துகள் நிறைய இருக்கு. நிறைய இருக்கா? நிஅமத்துகளை பெற்றிருக்கிறோமா இல்லையா? நிஅமத்துகள் சொன்னா பாக்கியங்கள் பெற்றிருக்கிறோமா இல்லையா? சொல்லுங்களேன் தம்பிகளா, நீங்க தான் சொல்லணும். நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானா இல்லையா? ஆ துணிச்சலா சொல்லுங்களேன், கொடுத்திருக்கிறான். ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, என்ன நிஅமத்து எனக்கு எனக்கு இந்த நிஅமத்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பக்கம் ஒரு ரெண்டு பேர் எனக்கு இந்த நிஅமத் கொடுக்கப்பட்டிருக்கு, நான் அதை உணர்கிறேன் அப்படின்னு சொல்லுங்களேன். யாரும் சொல்ல மாட்டீங்களா? இந்த பக்கம் சொல்லுங்க, கொடுக்கப்பட்டிருக்கிற நிஅமத்து நான் அதை உணர்கிறேன் சொல்லுங்களேன். ஒரு ரெண்டு பேர் சொல்லுங்க. உடல் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் என்பது ஒரு நிஅமத்து. சரி, ஓகே. அப்புறம் என்ன சொல்றாங்க?
கல்வி, கல்வி, ஆஹ் கல்வி கல்வி கொடுக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது மாதிரி நமக்கு நிறைய நிஅமத்துகள் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் கேட்டவுடனே பதில் சொல்லிட்டீங்கன்னா நேரம் வந்து கடந்து போகாம இருக்கும். நிறைய நிஅமத்துகள், பாக்கியங்கள் கொடுக்கப்பட்டிருக்குல்ல. இந்த பாக்கியங்களிலேயே மிக அற்புதமான ஒரு பாக்கியம் அப்படின்னு சொன்னா நாம ஈமான்தாரிகளாக இருப்பது. யாராக இருப்பது சொல்லுங்கள் தமிழ்ல, யாரும் சொல்லுங்க, யாரு நம்ம அப்படின்னா என்ன? ஈமான்தாரிகள்னா என்ன? ஆ? முஸ்லீம், முஸ்லீமாக இருப்பது, முஸ்லீமாக இருப்பது, முஃமினாக இருப்பது அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய அந்த வம்சாவளியில் உள்ளவங்க, நம்முடைய தாத்தா தாத்தா பாட்டன் பூட்டன் அப்படி போது இல்லை, அவங்களாம் என்ன வந்தாங்கன்னு தெரியுமா நமக்கு? சொல்லுங்களேன், என்ன வந்தாங்க? கந்தசாமியா, குப்புசாமியா, ஆ அண்ணாமலை, அந்த மலை இந்த மலை அப்படின்னு இருந்தவங்க. இன்னைக்கு நாம என்னவா இருக்கிறோம்? அப்துல் காதர், அப்துல் கரீம், அப்துல் ரஹீம், அப்துல் ரஹ்மான், என்ன செய்றோம்? அப்படி இருக்கோமா நம்ம? அப்ப நமக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. ஆனா நம்ம இதை உணர்றோமா அப்படின்னு சொன்னா உணர்றதுதான், உணர்கிறவள் தான் மிக குறைவாக இருக்கிறோம் என்பதுதான் நாம் இங்கே சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. இன்னொரு செய்தி நம்ம அடிக்கடி சொன்னதுதான், கேட்டதுதான். இன்னொரு நிஅமத்து பாருங்க, மிகப்பெரிய நிஅமத்து ஈமான், அதுல மாற்றமே இல்லை. மிகப்பெரிய நிஅமத்து ஈமான் என்பது மாற்றமே இல்லை. இன்னொரு நிஅமத்து, நம்ம உடல்லையே இருக்கிற பல நிஅமத்துகள் இருக்கு, பல நிஅமத்துகள் இருக்கு. உடல்ல நிறைய உறுப்புகள் இருக்கா? கண்ணுக்கு தெரிகிற உறுப்பும் இருக்கு, கண்ணுக்கு தெரியாத உறுப்புகளும் இருக்கு. கண்ணுக்கு தெரிஞ்ச உறுப்புகள்ல ஒரு நிஅமத்துகளை சொல்லுங்க. கண், கண்ணுக்கு தெரிஞ்சு சொன்னோடனே கண்ணை சொல்றாங்க. கண் ஒரு நிஅமத்து. கண் இல்லைன்னா உலகத்துல உன்னால வாழவே முடியாது. சுயமா வாழுவியா? முடியுமா? உன்னால வண்டி ஓட்ட முடியுமா? பிளைட் ஓட்டுவியா? ஆ அங்க இங்க ஓடுறது ஓடியாடுறது முடியுமா? அப்ப கண்ணு எவ்வளவு பெரிய நிஅமத்து அப்படிங்கிறது வெளிப்படையாக கொடுக்கப்பட்டிருக்கிற உறுப்புகளிலே ஒன்று. இந்த பக்கம் சொல்லுங்களேன். வெளி வாய் பார்த்தீங்களா? வாய் வந்து வாயை சொல்றாரு. வாய் என்பதும் அது ஒரு நிஅமத்து தான். எத்தனை நபர்களுக்கு பேச முடியாது, எத்தனை நபர்களுக்கு பேச முடியாது, பேச்சு இல்லாதவங்க இருக்கிறாங்களா இல்லையா? அவங்கள ஊமைகள்னு சொல்றோம். சொல்றோமா நம்ம? ஊமைகள்னு சொல்றோம். பேச முடியாதவங்களை ஊமைகள்னு சொல்றோம். அப்ப பேசுவது என்பது ஒரு பாக்கியமா? பாக்கியமா இல்லையா? வாயால் பேசுவது, வாய் கொடுக்கப்பட்டு இருப்பது பாக்கியமா இல்லையா? புரியுதா தம்பிகளா? இங்க கொஞ்சம் கவனிங்க. அங்க நீங்க தனியா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு இங்க ஓடாது.
சரி பாருங்க, இந்த பக்கம் சொல்லுங்க. இப்போ இது வெளிப்படையான ரெண்டு, இந்த பக்கம் இந்த பக்கம் சொன்னீங்க. இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத உறுப்புகள், உறுப்புகள் இருக்கா? கண்ணுக்கு தெரியாத உறுப்புகள் இருக்கா இல்லையா? கண்ணுக்கு தெரியாத உறுப்புகள்ல மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு உறுப்பு சொல்லுங்க. ஹார்ட். என்ன சொல்றாரு? மூளை. ஆ மூளை பாத்தீங்களா? கண்ணுக்கு உள்ள மறைஞ்சிருக்கு, பாய் ஹார்ட் உள்ள மறைஞ்சிருக்கு. அதே போல இந்த பக்கம் சொல்லுங்களேன், கிட்னி பத்தியா ரொம்ப வேகமா வருது. கிட்னி கிட்னி வேலை செய்யலன்னு சொன்னா கடைசியா அவனுடைய கடைசி நிலை என்ன சொல்லுங்களேன்? ஒருத்தனுக்கு வாய் பேச முடியல, உலகத்துல அவனால் வாழ முடியுமா முடியாதா? கண்ணு தெரியல, அவனால் உலகத்துல வாழ முடியுமா முடியாதா? கையு, ஒரு கையு குணமாக இருக்கிறது, அவனால் வாழ முடியுமா முடியாதா? ஒரு கால் அவனுக்கு சரியா வேலை செய்யல, ஊனமாக இருக்கிறது, அவனால் வாழ முடியுமா முடியாதா? முடியும். கிட்னி வேலை செய்யல, அவங்க அவங்க சொன்ன மாதிரி கிட்னி இப்ப வேலை செய்யல, ஹார்ட் இப்ப வேலை செய்யல, இந்த ரெண்டும் வேலை செய்யல, அவன் உயிரோட இருப்பானா? உயிரோட இருப்பானா? சொல்லுங்களேன் வேகமா. இருக்க மாட்டான். அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியம் அல்லாஹ் நமக்கு அப்படிப்பட்ட உறுப்புகளை கொடுத்து அதை இயங்க செய்து. கிட்னி என்ன வேலை செய்யுது சொல்லுங்களேன்? கிட்னி செய்யற வேலையை சொல்லுங்களேன். அப்படியே இந்த பக்கம் சொல்லுங்க, கிட்னி என்ன வேலை செய்யுது? சிறுநீரை நாம நாம சாப்பிடுகிற உணவு, நாம் அருந்துகிற பானம், குடிக்கிற தண்ணீர், இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் சுத்திகரிச்சு என்ன பண்ணுதுன்னு சொன்னா அதிலிருந்து அசுத்தங்களை வெளியாக்குகிறது, தேவையானவற்றை உடலுக்கு கொடுக்கிறது. அது செய்யக்கூடிய உறுப்புகள்ல கிட்னியும் அந்த வேலையை செய்யுது. குறிப்பா சிறுநீர், நம்ம பாய் சொன்ன மாதிரி சிறுநீர் என்ன செய்யுதுன்னு சொன்னா அதை வெளியாக்கு அதை வெளியாக்குறதுக்கான வேலையை செய்யறது கிட்னி. அந்த சட்னி வேலை செய்யலைன்னா நாம யாருங்க? நாம சட்னி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்ம யாரு? முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்மளை கொண்டு போய் எங்க போட்டுருவாங்க? கபருக்குள்ள உள்ள போட்டுருவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் நம்ம பெற்றிருக்கிறோம் பாருங்க. விளையாட்டுக்கு பேசல நானு, நான் வந்து ஜோக் அடிக்கிறதுக்காக வேண்டி பேசல, ஏதோ சிரிக்கிறோம் ஒரு மகிழ்ச்சிக்காக வேண்டி. அப்படியே ஒரு மாதிரியா ஸ்டம்பரா அப்படி போனாக்க ஏ போயா வேற வேலை இல்லை உனக்கும் அப்படின்ட்டு போயிடுவோம். அதனால கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ள சிரிச்சு கிரிச்சு என்ன செய்யணும்னு சொன்னா செய்திகளை உள்வாங்கணும். அதுக்காக நம்ம சொல்றோம். இப்ப இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்ன சொல்லுங்களேன்? இந்த உறுப்புகள் எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், நியமத்துகள் எல்லாம் கொடுத்திருக்கிறான், அது நமக்கு வேலை செய்யுது, சத்த உடலுக்கு கொடுக்குது, சிறுநீரை வெளியாக்குது, கண்ணு பார்க்குது, வாய் பேசுகிறது, மூளை என்ன செய்யுங்க, அது கம்ப்யூட்டரை விட மிக மிகப்பெரிய கம்ப்யூட்டரை விட மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது நம் நம்முடைய மூளை. இன்னைக்கு கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருக்கான்ல, கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சிருக்கானா, அதை விட பல லட்சம் மடங்கு பல லட்சம் மடங்கு நம்முடைய மூளைக்கு அல்லாஹ் பவரை கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம சொல்ல வர்றதுடைய நோக்கம் என்ன? அப்ப நம்ம எப்படி இருக்கணும் சொல்லுங்களேன். அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். இங்க தான் செய்தி வருது, இந்த பக்கம் வரமாட்டேங்குது. நம்ம எப்படிங்க இருக்கணும்? அல்லாஹ்வுக்கு நம்ம என்ன செய்யணும்? நன்றி பாராட்ட வேண்டும். படைத்த ரப்புவுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். நாம செய்யறோமா அப்படிங்கறத மட்டுமே ஒவ்வொருவரும் அவர்களது உள்ளத்தை தொட்டு பார்த்து நீங்களே கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். நான் யாரையும் தனித்தனியெல்லாம் ஒண்ணும் சொல்லல. நான் அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டக்கூடியவனாக இருக்கிறேனா அப்படின்னு. அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுதல் அப்படின்னா எந்த வகையில் சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்களேன் தம்பி, அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டணும், எப்படி நன்றி பாராட்டுவது? அல்லாஹ் உனக்கு நன்றி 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 அப்படி சொல்லிட்டு போறதா? ஆ? இல்லைன்னா ஒருத்தர் நமக்கு ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்தாரு, ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போறோமா? அது மாதிரி அல்லாஹ் பார்த்து அட ரப்பே உனக்கு நன்றிடா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு போறதா? வேற எப்படி? அல்லாஹ் இட்டிருக்கிற கட்டளைகளை நாம் நிறைவேற்றுவதுதான், அல்லாஹ் விதித்திருக்கிற தடைகளை நாம் மீறாமல் இருப்பதுதான் நாம் அவனுக்கு செய்கிற நன்றியாக இருக்கிறது. விளங்குதுங்களா? விளங்குதா இல்லையா? என்னென்ன கட்டளை? ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு கட்டளை சொல்லுங்களேன். இந்த கூட சொல்லுங்களேன், வாய் தரேன் கொஞ்சம். நோன்பு, நோன்பு ரமலான்ல நோன்பு வைக்கணும்னு அல்லாஹ் சொல்றான், உத்தரவிடுறான். கமா குத்திபா அல்லல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னுண்டான சமுதாயத்துக்கு நோன்பை கடமையாக்கி இருந்தேன், அதுபோல உங்களுக்கும் நான் இப்ப கடமையாக்கி இருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான். அந்த நோன்பு ஒரு கடமை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அடுத்து சொல்லுங்களேன். ஆ தொழுகை ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை வக்து, எத்தனை முறை தொழுகணும்? மூணா? உனக்கு வகி வந்துடுச்சா மூணுன்னு சொல்லிட்டு? ஐந்து வக்து தொழுவணும். அஞ்சு வக்து நம்ம தொழுகிறோமா? மனசை தொட்டு பாருங்க. ரெண்டு தரப்புல இருக்கிறவங்களும் ரெண்டு தரப்புல இருக்கிறவங்களும் உங்களது மனதை, உங்களை மட்டும் இல்லை நான் என்னையும் சேர்த்துக்கிறேன், நம்முடைய மனதை நான் தம்பிகளா நான் குறுக்க பேசக்கூடாதுன்னு சொல்றேன். நானு நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு இங்க ஓடாதுன்னு சொல்றேன். நானு தயவுசெய்து பேசுறதுனா நீங்க எந்திரிச்சு வெளியே போயிடுங்க. கேட்கறவங்க மட்டும் இங்க உட்காருங்க. யார் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மட்டும் இங்க உட்காருங்க. பேசணும்னா தயவு செய்து நீங்க போனா உங்களுக்கு ஒரு யாருக்கும் ஆட்சேபனை கிடையாது, தடை கிடையாது. நீங்க போறதுன்னா போய்கிட்டே இருக்கலாம்.
இப்ப என்ன சொல்ல வந்தோம்? அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றுகிறோமா? இந்த பக்கம் ஒரு ரெண்டு கட்டளை சொல்லுங்க. நோன்பு சொன்னாங்க, தொழுகைன்னு சொன்னாங்க, ஒரு ரெண்டு கட்டளை சொல்லுங்களேன். ஜக்காத் கொடுக்க வேண்டும், ஓகே. அப்புறம் இன்னும் மோதிரமா? ஓதணுமா? மோதிரம் போடணும் அப்படி அப்படி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஓதணும், சரி ஓதணும். அப்புறம் வேற ஹஜ்ஜு. இதெல்லாம் வந்து வெளிப்படையான நீங்க அந்த அஞ்சு கடமைகளை சொல்லி இருக்கிறீங்க. இதை தாண்டி நிறைய இருக்கு. இதை தாண்டி காலையில நம்ம எந்திரிச்சதுல இருந்து மீண்டும் நாம் இரவு படுக்கைக்கு போகிற வரைக்கும் நிறைய கட்டளைகள் இருக்கிறது. ஏதாவது ஒண்ணு ரெண்டு சொல்லுங்களேன் பார்ப்போம், டக்குன்னு சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். யோசிச்சா வரும், வரமாட்டேங்குது. இந்த பக்கம் சொல்லுங்களேன். திக்ர் செய்வது, அல்லாஹ்வை திக்ர் செய்வது, ஓகே. அப்புறம் சரி வாங்க, சரி போதும். ரொம்ப ரொம்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா அதுவே போர் அடிச்சிடும் அப்புறமே. சரி பாருங்க, இப்படி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றுவதுதான் அவனுக்கு நன்றி பாராட்டுவது. அவன் விதித்திருக்கிற தடைகளை நாம் மீறாமல் இருப்பது. ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். அல்லாஹ் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான், அதை நாம் மீறாம இருக்கணும். அப்படி ஒரு ஒரு உதாரணம் சொல்லுங்க. வட்டி, ஆ பாத்தீங்களா, ரொம்ப பிரபல்யமான விஷயம் நம்ம ஊருக்கு, நம்ம ஊருக்கு ரொம்ப பிரபல்யமான விஷயம். ரமலானில் கூட அந்த கதவை தட்டுகிற நிலை அல்லாஹ் ஏற்படுத்த, அல்லாஹ் மேல குறை சொல்லக்கூடாது. நாம அப்படி ஆகி போயிருக்கிறோம், நாம அப்படி ஆகி போயிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுடைய கட்டளையை, அல்லாஹுடைய தடை செய்த அந்த விஷயத்தை நாம் மீறாமல் இருக்கிறோமா? நெஞ்ச தொட்டு பாருங்க. குறிப்பா இந்த இடத்துல பெண்கள், குறிப்பா இந்த இடத்துல பெண்களை நான் சொல்லிக் கொள்ளுகிறேன், நீங்க தான் அதுக்கு மூல காரணமா இருக்கீங்க. இந்த ஊரை பொறுத்தவரையிலையும் வட்டி மிகைத்து போய் நிற்பதற்கு மூல காரணமாக இருப்பது ஆண்களை விட பெண்களாகிய நீங்கள் தான். நான் உங்க மீது கண்டிப்பா இந்த விஷயத்தை சொல்லுவேன், நீங்க என் மேல வருத்தப்பட்டாலும் பரவாயில்லை. கொடுக்கல் வாங்கல், அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்குதல், எல்லா விஷயங்களிலேயும் முன்னால் இருப்பது பெண்களாகிய நீங்கள் தான். அன்பிற்கினியவர்களே, சகோதரிகளே, உங்களிடத்தில் நான் ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். நம்ம இந்த பகுதிக்கு குடி வந்து எவ்வளவு காலமாச்சு? இந்த பகுதி குடி வந்து எவ்வளவு காலமாச்சு அன்பிற்கினியவர்களே? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அநேகமா ரெண்டாயிரத்தி ஆஹ் நாலுல சுனாமின்னு சொன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல இங்க வந்து வந்திருப்பீங்க. அநேகமா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டுல இங்க வந்திருப்போம். எத்தனை வருடங்களாகி போனது. ஏன் இன்னும் இந்த ஊர் முன்னேறவில்லை? நம்ம பகுதி ஏன் இன்னும் முன்னேறல? படிப்புல முன்னேறல, தொழில முன்னேறல, பொருளாதாரத்துல முன்னேறல, இன்னும் பல விஷயங்கள்ல அரசியல்ல நம்ம முன்னேறி இருக்கோமா? முன்னேறல. நம்ம எதிலுமே முன்னேற்றம் காணவில்லை. காரணம் என்ன? அன்பிற்கினியவர்களே, பெண்களாகிய நீங்கள் வட்டியிலே ஈடுபடுவது, வாங்கிறது கொடுக்கிறது, எல்லாமே விஷயங்களும் ஈடுபடுறது அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த பக்கம். அடுத்து இந்த பக்கம் சொல்லுங்க.
சொல்லுங்க. இன்னொரு விஷயம் சொல்லுங்க, மிக முக்கியமான விஷயம் சொல்லுங்களேன். சொல்லியே ஆகணும் நீங்க. ஆ வருது, ஆ வரமாட்டேங்குது, நானே சொல்லிடுறேன். போதை, கஞ்சாவுக்கு அடிமை, புகைப்பிடித்தலுக்கு அடிமை, சாராயத்திற்கு அடிமை, இன்னும் இது போன்ற இது போன்ற அபின் அது போன்ற விஷயங்களுக்கு அடிமை. இல்லைன்னு வேணா மறுக்கட்டும். ஆண்களாகிய நீங்கள், இந்த ஊர் இன்னும் பெண்களை விட இந்த ஊர் மிக கெட்டு, இந்த ஊர் ஒரு முன்னேற்றம் அடையாமல் இருப்பதற்கான காரணம் ஆண்களாகிய நீங்கள். உங்க குடும்பம் முன்னேறாம இருக்குன்னு சொன்னா நீங்க அதுக்கு அடிமையாகி போயிருக்கிறீங்க. கஞ்சாவுக்கு அடிமையாகி போயிருக்கீங்க, மதுவுக்கு அடிமையாகி போயிருக்கிறீங்க, இன்னும் அது போன்ற மற்ற மற்ற விஷயங்கள். இதோ இந்த பிள்ளைகள் இருக்கீங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க தான் நீங்க, இந்த பக்கம் அந்த பக்கம் அலையுங்க. ஏன் அலையுறீங்கன்னு சொன்னா புகை பிடிக்கணும், யாருக்கும் தெரியாம தம் அடிக்கணும், தண்ணி அடிக்கணும்னு சொல்லிட்டு அலையிறோம். அன்பிற்கினியவர்களே, நான் வெளிப்படையா குற்றம் சாட்டேன்னு சொல்லி யாரும் வருத்தப்படக்கூடாது. வெளிப்படையா குற்றம் சாட்டேன்னு சொல்லி யாரும் வருத்தப்படாதீர்கள். பிள்ளைகளுக்கு நான் பல முறை நேரடியாக பார்த்து, அவர் கரங்களிலேயே இருக்கிற நிலையிலேயே பார்த்து நான் பல முறை உங்களை நான் கண்டித்திருக்கிறேன். இங்க இருக்கிற பிள்ளைகளை நான் கண்டித்திருக்கிறேன். மீண்டும் மீண்டும் அந்த காரியத்தை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் எப்படி நமது குடும்பம் முன்னேறும், எப்படி நமது ஊர் முன்னேறும், எப்படி நமது இல்லங்களிலே அல்லாஹுடைய ரஹமத்து வரும், நமது இல்லங்களிலே எப்படி அல்லாஹுடைய மலக்குகள் வருவார்கள், யோசித்து பார்க்க வேண்டிய நிலையிலே ஆண்களாகிய நீங்களும் இருக்கிறீர்கள். பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களாகிய நீங்களும் இருக்கிறீர்கள். கொஞ்சம் நீங்கள் உங்களை யோசித்து பாருங்கள். என்னுடைய குடும்பம், என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை. ஆண்கள் நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஊர் அற்புதமாக நல்ல வளர்ச்சியை காணும் என்பதை மட்டுமே நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்ளுகிறேன். அன்பிற்கினியவர்களே, வாங்க அடுத்த ஒரு செய்திக்கு வந்துடுறேன். இப்போ ஷைத்தான் இப்லீஸ் இருக்கான் பார்த்தீங்களா? இப்லீஸ் ஷைத்தான், அவன் நாலு முறை த தலையில மண்ணை வாரி போட்டுக்கிட்டான். எத்தனை முறை? அந்த ஷைத்தானை விரட்டிட்டாவே நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுறோம். யாரை விரட்டினா? ஷைத்தான். என்னிடத்துல இருக்கிற ஷைத்தானை நான் விரட்டி விடுவேன் என்று சொன்னால் என்னாச்சுங்க? நான் அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டியவனாக மாறி விடுவேன். அது பெண்களாகிய நீங்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக நாங்களாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யுங்க? ஷைத்தானை விரட்ட வேண்டும். அந்த ஷைத்தானை பற்றிய ஒரு செய்தி, இப்லீஸை பற்றிய ஒரு செய்தி. நான்கு முறை தன்னுடைய தலையிலே மண்ணை வாரி போட்டுக் கொண்டான். முதலாவதாக அவன் சபிக்கப்பட்ட போது, அவன் சபிக்கப்பட்ட போது, விளக்கம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, நேரம் ஆயிடுச்சு, நான் சுருக்கமா சொல்லிட்டு வந்துடுறேன். ரெண்டாவது, அவன் இந்த பூமிக்கு அனுப்பப்பட்ட போது, அது வரைக்கும் எங்க இருந்தான்?
இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவன் எங்க இருந்தான்? வானலோகத்துல சொர்க்கத்துல எல்லாம் ஜாலியா உலாவிக்கிட்டு இருந்தான். இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டான். அந்த வரலாறு தெரியும் இல்ல? தெரியும். நேரம் இல்ல, நான் சுருக்கமா வந்துடுறேன். அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்த பொழுது தன் தலையிலே மண்ணை வாரி போட்டுக் கொண்டான். மூன்று. அடுத்து நான்காவதாக சூரத்துல் ஃபாத்திஹா. நேற்று நம்ம சொன்னோமா இல்லையா சூரத்துல் ஃபாத்திஹாவோட சிறப்புகள்? அந்த சூரத்துல் ஃபாத்திஹா அல்லாஹு தஆலா நபி அவர்களுக்கு இறக்கி வைத்த பொழுது என்ன செஞ்சான்னு சொன்னா தன் தலையிலே மண்ணை வள்ளி வாரி போட்டு கொண்டான். ஏன்? இதுதான் குர்ஆன். உம்முல் குர்ஆன் சொன்னோமா நம்ம? உம்முல் குர்ஆன் சூரத்துல் ஃபாத்திஹா. இதை கடைபிடிச்சிட்டான்னு சொன்னா அல்லாஹ் புகழ ஆரம்பிச்சுட்டா, நாளைக்கு அவன் தான் அதிபதி அப்படிங்கிறதை இவன் விளங்கிட்டான்னு சொன்னா அவனை வணங்க ஆரம்பித்து விட்டால், அவனை வணங்க ஆரம்பித்து விட்டால், நல்ல வழியை நேரான வழியை கேட்டு பெற்றுக்கொண்டால், தீய வழிகளை விட்டு அவன் தன்னை தற்காத்துக் கொண்டால் எனக்கு வேலை இல்லாம போயிடுமே, எனக்கு வேலை இல்லாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லி தன் தலையிலே மண்ணை வாரி அள்ளி போட்டுக் கொண்டான். யாரு? ஷைத்தான் அள்ளி போட்டுக் கொண்டான். அன்பிற்கினியவர்களே, ஷைத்தானை நாம் விரட்ட வேண்டும். ஷைத்தான் மீண்டும் மீண்டும் தன் தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த அந்த முடிவுக்கு பெண்களாகிய நீங்களும் வர வேண்டும், ஆண்களாகிய நாமும் வர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு அன்பிற்கினியவர்களே, இன்னும் ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிச்ச உடனே கடைசியா நாம சொல்றது என்னங்க? ஆமீன். இதை சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகத்துக்கு, பழைய செய்தி ஞாபகத்துக்கு வருது. ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன், பதி பதிமூணு பதினாலு. நான் அப்பதான் இந்த பள்ளிக்கு இமாமா வர்றேன். வந்து வந்து தக்பீர் முத முத தக்பீர் கட்டி கட்டி சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிச்ச உடனே இழுத்தாம் பாருங்க பசங்க, அல்லாஹு அக்பர், பயந்தே போயிட்டேன் நானு. ஓடி போயிடலாம் முடிவு பண்ணிட்டேன். உண்மையிலேயே அப்பா நமக்கு இது லாய்க்கப்படாதுப்பா, நமக்கு இது லாயக்கப்படாது, இந்த ஊர் லாய்க்கப்படாது. வெளியெல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு, இப்ப இருக்க இப்ப இருக்கிறத விட வெளியே வேற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கூட சமாளிச்சிடலாம் நம்ம. சுத்தி பள்ளியை சுத்தி வேற மாதிரிலாம் இருந்தது, பள்ளி வேற மாதிரி இருந்துச்சு. நான் வரும்போது இந்த ஜன்னல்லாம் இல்லை, ஜன்னல்லாம் வந்து மூடி போட கிடையாது, பெயிண்ட் பெயிண்ட் அடிக்க கிடையாது. நான் வரும்போது இந்த நான் பள்ளிக்கு இமாம் வரும்போது இந்த பள்ளியில பெயிண்ட் அடிக்கல, ஜன்னல்கள்ல இந்த கண்ணாடிலாம் போடப்படலை, முன்னாடி செட்டு இல்லை, இங்க இங்க இருக்க செப்டி டேங்க் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருந்தும் கூட இங்க நம்ம இங்க இமாமத்து வேலை செய்யலாம் அப்படின்னு நினைச்சு அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி சூரத்துல் ஃபாத்திஹாவை கைரில் மக்தூபி அலைஹி வலத்தாலீன் சொல்லி முடிச்ச உடனே அப்போ அல்லாஹ் அக்பர், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அது வாட்டிக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பயந்து போயிட்ட உண்மையிலேயே. சரி வாங்க, இப்ப அந்த ஆமீனை பற்றிய ஒரு செய்தி, அந்த ஆமீனை பற்றிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, சூரத்துல் ஃபாத்திஹாவை முடித்த உடனேயே ஆமீன் சொல்லணும்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதை மெதுவா சொல்லணுமா வேகமா சொல்லணுமா அப்படிங்கிறதுல கருத்து வேறுபாடு இருக்கு. அது கருத்து வேறுபாடு இருக்கு. அது நம்ம அதுக்குள்ள போகல, அதுக்குள்ள நாம போகல. ஆனா அப்படி ஆமீன் சொல்லுகிற பொழுது அங்கே பள்ளியிலே மலக்குகளும் இருக்கிறாங்க. பார்த்தீங்களா? பள்ளிகள்ல யார் இருக்கா? நம்ம இப்பயும் மலக்குகள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்ப என்ன செய்யறாங்க? உட்கார்ந்து கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இங்க பேசப்படுகிற செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, யார் யாரெல்லாம் உள்ளத்துக்குள்ள பேசுற அஜிரத்தை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, சபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, சும்மா இருக்க முடியலையா உன்னால, எங்களை பத்தி ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்லாம் மனசுக்குள்ள ஓடும் இல்ல, அதெல்லாம் கணக்கு கணக்கு எடுத்துக்கிட்டே உட்கார்ந்து இருக்காங்க மலக்குகள். அந்த மலக்குகள், பள்ளியில இருக்கிற மலக்குகள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஆமீன் சொல்றாங்க. யார் சொல்றது? ஆமீன் சொல் யார் சொல்றது? மலக்குகளுடைய ஆமீனோடு பின்னால் இருக்கக்கூடிய நம்முடைய ஆமீனும் இணைந்து விடும் என்று சொன்னால், அந்த ரெண்டும் ஒன்றாகி விடும் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய கடந்த கால பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது. எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. இந்த ஆமீனுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த ஆமீன் ஆமீன் சொல்லும் பொழுதே வேற செய்திக்கு போலாமான்னு தோணுது. நான் ஏற்கனவே ஏற்கனவே நேற்றே உங்கள்கிட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டதுனால அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு இருக்கேன். வாங்க இன்ஷா அல்லாஹ். ஆக ஆமீனை சொல்லுங்கள். ஆமீனை சொன்னா என்ன கிடைக்குது? நம்முடைய கடந்த கால பாவங்கள். இவன் பள்ளிக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட பாவம் செஞ்சிருப்பேன். செஞ்சிருப்பேனா செஞ்சிருக்க மாட்டேனா? செஞ்சிருப்போம். உள்ளத்துக்குள்ள யாரை பற்றியாவது நினைச்சிருப்போம், நினைச்சிருக்க மாட்டோமா? நினைத்திருப்போம். அது பாவம் தானே. அம்மாட்ட ஒரு பொய் பேசியிருப்போம். பேசிருப்போம் பேசிருப்போம் பேசிருப்போமா? பேச மாட்டோமா? ஆஹ் அம்மாட்ட பேச மாட்டோம், வேற யார்கிட்ட பேசுவோம். பத்தியா? அப்படி ஒரு பொய் சொல்லியிருப்போம். எதையாவது எதாவது பாவம் நடந்திருக்கும். அப்படி எந்த பாவங்கள் நடந்திருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு அதை மன்னிக்கிறதுல எந்த விதமான பாரதூரமான அவனுக்கு கஷ்டமான விஷயம் இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த கடந்த கால பாவங்களை எல்லாம் உங்களது ஆமீனும் மலக்குகளுடைய ஆமீனும் ஒன்றாக இணைகிற பொழுது அது மன்னிக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பெற்றிருப்பதும் நாம் பெற்ற பாக்கியங்களிலே ஒன்று, நாம் பெற்ற பாக்கியங்களிலே ஒன்று. அதற்காக வேண்டி நன்றி பாராட்டுவோம். நன்றி உள்ள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.